வணக்கம் தலைமையிலே. இஸ்ரேல் மீது ஏவுகணை மூலம் தாக்குதல் நடத்திய கோமாளி ஈரான் நாடு, செம பாடம் புகட்ட போகும் இஸ்ரேல். அது என்ன கோமாளி ஈரான் நாடு அப்படின்னா, அதுக்கு மேலே வந்து இன்னைக்கு ஏகப்பட்ட பேர் என்னென்னமோ பேசுறீங்க, உலகப்போர் வருதாமா, உலகப்போர் வரப்போதாமெல்லாம் எனக்கு காலைல கூப்பிட்டு கேட்டாங்க. எதுக்கு உலகப்போர் வரப்போகுதுன்னு தெரியல. ஒரு சராசரி நாளாக இது தாண்டி போயிருக்கு இஸ்ரேல், அவ்வளோதான். அது ஒரு கோமாளி நாடு ஈரான், ஒரு பைத்தியக்காரத்தனமான நாடுகள். 181 பலாஸ்டிக் மிசைல் இஸ்ரேல் நோக்கி வந்திருக்கு. பலாஸ்டிக் மிசைல் அப்படிங்கிறது நீண்ட தூரம் போகும்போது பலாஸ்டிக் மிசைல் அப்படிம்போம். ஈரான்லேருந்து இஸ்ரேலுக்குள்ளே வரணும்னா 1850 கிலோமீட்டர் வான்வெளியில் வரணும். வேற ஏதாவது சுத்து வழியில் வந்தாங்கன்னா, ரேடார் ஏமாத்துறதுக்கு வந்தாங்கன்னா கிட்டத்தட்ட 2500 மீட்டர், 2500 கிலோமீட்டர் ஈரான்லேருந்து வர வேண்டியிருக்கும். பலாஸ்டிக் மிசைல் இது பலாஸ்டிக் வேல வழியில் செயல்படும், ராக்கெட் மூலம் பூஸ்ட் பண்ணப்படும். இதுதான் பலாஸ்டிக் மிசைல். நீண்ட தூரம் போனால் பலாஸ்டிக் மிசைல், அவ்வளோதான், அப்படிதான் சொல்லுவாங்க. 181 ஈரான் வந்து பைத்தியக்காரத்தனமா விடிய விடிய அனுப்பியிருக்கானுங்க. அதில் 90% வான்வெளியில் வச்சு அழிச்சிட்டாங்க. மீதம் வந்து சிலது வந்து இஸ்ரேலில் விழுந்திருக்கு. இதில் ஒரே ஒரு இஸ்ரேலிய யூத பிரஜை காயம்பட்டிருக்காரு. ஒரே ஒரு யூத பிரஜை தான் காயம்பட்டிருக்காரு. சில கட்டிடங்கள் மேலே இடிபாடுகள் நடந்திருக்கு. அதுக்கு சில கட்டிடங்கள் இடிபாடு ஆயிருக்கு. அவன் விட்ட ஒரு ஏவுகணை தவறி போய் பாலஸ்தீனத்தில் விழுந்து அங்கே ஒரு பாலஸ்தீன மரணம் அடைஞ்சிருக்கு. இதுதான் சேதம். இதுக்குத்தான் இவன் பைத்தியக்காரன் மாதிரி 181 ஏவுகணை அங்கிருந்து அனுப்பியிருக்கான். இவன் சும்மாவே இதுக்கு இருந்திருக்கலாம். அதாவது ஆனால் அதை புரிஞ்சுக்காம எனக்கு இருக்கிற பயங்கரவாத பிரியர்கள், பயங்கரவாத நேசிக்கும் மக்கள் வந்து இஸ்ரேல் மேலே தாக்குதல் நடத்திட்டாங்க, மூன்றாம் உலக போர் வந்துருச்சு, இஸ்ரேல் அழியும். ஒண்ணுமே நடக்காது. சராசரி நாளாக தான் தாண்டி போயிருக்கு. ஆனால் இதுக்கு பதிலடி வந்து மிக பயங்கரமா ஈரான் மேலே இருக்கும். அவனுங்களாம் வாங்கினா தான் இந்த பயங்கரவாத பிரியர்கள், இந்த அவங்களெல்லாம் நொறுக்கி எடுத்தா மட்டுமே அடங்குவானுங்க. எந்த வித குறிக்கோள், சிந்தனை, உயர்ந்த லட்சியமா எதுவுமே கிடையாது. ஈரான் என்ன சொல்றானுங்க, இது ஏன் தாக்குதல் நடத்துறாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா, முதல்ல வந்து ஈரானுக்குள்ள இருந்த சில மாதங்களுக்கு முன்னால் இருந்த ஹமாஸின் நம்பர் 1 தலைவன் இஸ்மாயில் ஹனியா பயங்கரவாதியை இஸ்ரேல் போட்டு தள்ளினாங்க. அது ஒரு காரணம். லெபனானில் வந்து சில தினங்களுக்கு முன்னால ஹிஸ்புல்லா தலைவன் ஹாசன் நஸ்ரல்லாவை போட்டு தள்ளினது, அது ஒரு காரணம். மூணாவது வந்து உங்களுக்கு யாருக்குமே தெரியாது, ஈரானிய அணுக்கருவின் தந்தை, அதாவது அணுகுண்டுகளை கண்டுபிடிக்க தந்தைன்னு சொல்லப்பட்ட மோசேன் ஃபக்ஜாத் அப்படிம்பாங்க, ஃபக்ஜாத் அப்படிம்பாங்க, அந்த பேர் வரமாட்டேங்குது. அவனை வந்து 2020 போட்டு தள்ளிட்டாங்க. அவனை மட்டும் இல்லை, ஏகப்பட்ட அணுகுண்டுகளை தயாரிக்க இருந்த ஈரானிய அரபு பயங்கரவாதிகளை இஸ்ரேல் ராணுவம் கொண்டிருக்காங்க.
மொசாத் கொன்றிருக்கு. அப்படி ஒருத்தனை கொன்னாங்க. அதுக்கெல்லாம் சேர்ந்து நாங்கள் பழி வாங்குறோம் அப்படின்னு சொல்லி தான் மெண்டலான் மாதிரி ராக்கெட் ஏவுகணை விட்டானுங்க. எந்த வித சேதமும் இல்லாமல். நம்ம ஊர் பட்டாசு வெடிச்சா கூட ஒரு சேதமாகும். நீங்கள் பாருங்க, நம்ம ஊரில் பட்டாசு வெடிக்கும்போது படிப்பீங்க, பட்டாசு வெடித்தது 5 பேர் மரணம், 10 பேர் மரணம்னு. அந்த பட்டாசுக்கு இருக்கிற வீரியம் கூட இந்த பைத்தியக்கார நாடோட ஏவுகணையில் இருக்காது. ஏவுகணை இவ்வளோ தூரம் வந்திருக்கு, அதெல்லாம் வழிவகுக்கப்பட்டிருக்கு. அதுக்கு அப்படியே விழுந்த ஏவுகணை வார்கட், அதாவது என்ன சொல்றது, அதோட தாக்குதல் முனையில வந்து வார்கட் இருப்பாங்க, வெடிபொருள், அவ்வளோதான் வீரியம். நம்ம பட்டாசே அதை விட வீரியமா இருக்கும். ஒரு கோமாளி நாடு ஈரான். அதில் இருக்க அதனால இந்த பயங்கரவாத பிரியர்கள் இங்க இருக்கவங்களும் சந்தோஷப்பட வேண்டாம். திரும்ப அடிச்சு நொறுக்கி எடுப்பாங்க. இங்க எந்த வித சாதமும் இல்லை. ஆனா இதுக்கு பதிலடியா எங்க நாட்டுக்குள்ள உன் ஏவுகணை ஏண்டா வந்துச்சுன்னு போய் அடி பிச்சு பட்டை கிளப்பாங்க ஈரானுக்குள்ள போய். அது இப்போ வரைக்கும் நான் பேசுற வரைக்கும் நடக்கல, விரைவில் நடக்கும். ஏற்கனவே இந்த மெண்டலானுங்க வந்து ஏப்ரல் இதே மாதிரி தான் ஏகப்பட்ட ஏவுகணை ட்ரோன்லாம் விட்டானுங்க. 5 இராணுவங்கள், அங்கிருந்த இராணுவங்கள் தடுத்தாங்க. Israel, America, France, England, Jordan. Jordan ஒரு அரபு நாடு. அதோட வழியா வந்த ஈரானுடைய மிசைல்ஸ்லாம் அவங்களே தாக்குதல் நடத்தி முடிச்சுட்டாங்க. ஏப்ரல்லையும் இப்படி முறியடிக்கப்பட்டது. நேற்று வந்த ஏவுகணைகளும் எந்தவித சேதமும் ஏற்படுத்த முடியாமல் படுதோல்வி. நம்ம பட்டாசு ஏற்படுத்துகிற சேதம் கூட ஏற்படாமல் படுதோல்வி ஆயிருக்கு. ஆனால் நான் இங்கே பார்த்தேன்னா ஏகப்பட்ட ஒண்ணுமே தெரியாம எந்தவித போர் முறைகள் ஆயுதங்கள் பத்தி எதுவுமே தெரிஞ்சுக்காம ஏவுகணை வந்துருச்சு, விடிய விடிய வந்துருச்சு, இஸ்ரேல் அழிஞ்சிருச்சு, மக்கள் எங்கெங்கேயோ போயிட்டாங்க. ஏன் இந்த மாதிரி இஸ்ரேல் மக்களுக்கு எந்தவித சேதம் ஏற்படாதுன்னா, ஒன்று ஈரானுடைய ஆயுதங்கள் வீரியம் இல்லாமல், அந்த போர் வார்கெட்டில் எந்தவித விஷயமே இல்லாமல் மெண்டலான ஆன் பண்ணுது. ரெண்டாவது பதுங்குகுழிகள், நான் ஏற்கனவே அதை பற்றி பேசியிருந்தேன். எத்தனை ஏவுகணைகள் எத்தனை ஆயுதங்கள் வந்தாலும் இவங்க பதுங்குகுழிகள் போயிடுவாங்க. இஸ்ரேலிய மொத்த யூத மக்களும் பத்திரமா இருப்பாங்க. அதுக்கப்புறம் இஸ்ரேல் நான் அறிவிக்கும், நீங்க வெளியே வாங்க இல்லை உள்ள இருங்கன்னு. அவங்களுடைய எல்லா அடிப்படை வாழ்க்கை தேவைக்கு எல்லாமே பதுங்குகுழிகள் இருக்கும். ரொம்ப சந்தோஷமா இவங்க உள்ளதான் இருப்பாங்க. இவன் தான் வெட்டி வேலையை அனுப்பிட்டு இருப்பான். அங்கேருந்து ஏவுகணையை ட்ரோன்லாம் லூசு மாதிரி அனுப்புவான், ஒண்ணுமே இங்கே நடக்காது. இன்னொரு முக்கியமான காரணம் வந்து ஏர்லி வார்னிங் ரேடார் சிஸ்டம் அடிப்பாங்க. அதாவது எச்சரிக்கை தரும் ரேடார்கள், மிக சீக்கிரமா எச்சரிக்கை தரும் ரேடார்கள். இதெல்லாம் ஒரு சில நாடுகள் தான் வச்சிருக்காங்க. அதுல முதன்மையான நாடு இஸ்ரேல். அங்க ஏவுகணை எடுக்கிறான் அப்படின்னா, போர் விமானம் எடுக்கிறானாவே இங்க வந்து இது அந்த ரேடார் வந்து எச்சரிக்கை கொடுத்துரும் அந்த மக்களுக்கு. உடனடியா சைரன் அடிப்பாங்க. நேற்று மட்டும் 1800 முறை சைரன் ஊதிக்கிறாங்க. இந்த சைரன் சத்தம் கேட்டால் எல்லாருடைய பதங்களையும் ரொம்ப தூரம்லாம் ஓட வேணாம், பக்கத்தில் நடக்கிற தூரம் தான் இருக்கும், அழகா போய் உள்ள உட்காந்துக்குவானுங்க. இவனுங்க பைத்தியக்காரன் மாதிரி மெண்டலா மாதிரி எல்லாத்தையும் அனுப்பிட்டு இருப்பாங்க, ஒண்ணுமே நடக்காது. Early warning radar system.
ரொம்ப சீக்கிரமாகவே ரேடர் வான எச்சரிக்கை பண்ணும். உலகத்தில் அது வந்து மிகச்சிறந்தது இஸ்ரேலில் தான் இருக்கு. அந்த அவனுடைய எதிரி நாடுகளில் போர் விமானம் கிளப்புறாங்கன்னாவே, ஏவுகணை ஃபயர் ஆனாவே இவங்க எச்சரிக்கை பண்ணி இந்த மக்களை அலர்ட் பண்ணிடும். இந்த மக்கள் பூரா பத்திரமா இருப்பாங்க. இன்னைக்கு அப்படிதான் இருக்கு. வேற எந்த வித பிரச்சனைகள் ஏற்படல. இயல்பாக தான் இந்த நாடு கடந்து, இந்த நாள் இஸ்ரேலில் கடந்து போயிருக்கு. இங்கே தான் மிகப்பெரிய பரபரப்பை கிளப்பிட்டு இருக்காங்க. ஆனால் பதிலடி மிக நொறுக்கி எடுக்கப்படும். இந்த ஈரானை அடிக்கணும்னு காத்துட்டு இருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன இந்த இஸ்ரேல் பிரதமர் பென்யமின் நெத்தன்யாவையும் இப்போ போர் ராணுவ அமைச்சர் யோவ் காலண்டையும் மாற்றணுங்கிறாங்க அப்படின்னு. இவங்களே இவ்வளோ அடிக்கிறாங்கன்னா இந்த மக்களை என்ன எதிர்பார்க்கணும், இன்னும் வந்து நப்தாலி பெனட் பிரதமராக வரணும், கிதியோன் சார் ராணுவ அமைச்சராக வரணும்னு நினைக்க சொல்றாங்க. ஏன்னா அவர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அவனையும் இவனையும் போட்டு இந்த சுல்லானெல்லாம் போட்டு அடிக்கிற நேரத்துக்கு போய் ஈரானை போய் அடிச்சிடுறது, நேராக போய் அடிச்சு தரைவழி தாக்கல் நடத்தி ஒண்ணு மேலாம் பண்ணிடலாங்கிறது அவங்களோட நோக்கம். அதை தான் இஸ்ரேல் பொதுமக்களும் விரும்புறாங்க. அவங்களுடைய 3ல் 2 பங்கு வந்து இந்த லெபனான் அழிக்கணும், ஈரான் அழிக்கணும் தான் இஸ்ரேல் பொதுமக்கள் விரும்புறாங்க. அதை நோக்கி சண்டைகள் நிச்சயமா நகரும். குறுகிய காலத்துல வந்து விமானப்படம் மூலமா மிக பயங்கர தாக்குதல் ஈரானுக்கு உண்டு. ஈரான் அடிச்சு நொறுக்கப்படும். நீண்ட கால கனவா வந்து இஸ்ரேல் பிரதமர் நேற்று கூட பேசியிருந்தார். என்ன சொல்றாருன்னா, இந்த ஈரானில் இருக்கும் வெறி பிடித்த மத ரீதியான அரசு, மத தலைவர் தலைமைக்குள்ள எங்க அரசு நடைபெறுது. அந்த வெறி பிடித்த கொமேனி தலைமையான பயங்கரவாத அரசை நீக்கி காட்டணும்னு சொல்லி இஸ்ரேல் மிகவும் விருப்பப்படுறாங்க. அன்றைய காலகட்டத்தில் வந்து ஜார்ஜ், இப்போ புஷ், சின்ன புஷ் வந்து ஆட்சியில் இருக்கும்போது சாத்தானின் கூட்டணின்னு சொல்லி 3 நாட்டை சொல்லுவார் புஷ் சொல்லுவார். ஒன்று ஈரான், ரெண்டாவது ஈராக், மூன்றாவது நார்த் கொரியா. அதில் வந்து ஈராக்கில் இருந்த சதாம் ஹுசேனை வந்து புஷ் இருக்கும்போதே ஆட்சி விட்டு அகற்றிட்டாங்க. இன்னைக்கு சதாம் ஹுசேன் இல்லை. அடுத்து வந்து இப்போ குறி வைக்கிறது வந்து ஈரான் தான். அந்த மக்களை போராட தூண்டி அந்த மக்களுக்கு தேவையான ஏற்பாடுகள் செஞ்சு கொடுத்து இவங்களும் வந்து அது மேலே தாக்குதல் நடத்தி அந்த கொமேனி தலைமையிலான மத வெறி பிடித்த பயங்கரவாத அரசை நீக்கிட்டு ஒரு சுதந்திரமான ஒரு ஆட்சியை அங்கே கொண்டு வந்து நீண்ட நெடுங்கால திட்டம். அதை நோக்கி தான் இப்போ இஸ்ரேல் நகர்ந்து கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. அந்த மக்கள் வந்து இந்த கொமேனி, இந்த மத வெறியன்கள் ஆட்சிக்கு வரும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்த மக்கள், ஒரு சுதந்திரமான இருந்த மக்கள். அவங்க இந்த நேற்று இஸ்ரேல் பிரதமர் அப்படிதான் பேசியிருக்காரு. நீங்க உங்களுக்கு பழைய சுதந்திரம் வேணும்னா போராட தயாராகுங்க, நாங்களும் உங்களுக்காக அடிப்போங்க. விரைவில் வந்து ஒரு 2-3 நாள்லாம் ஈரான் வந்து உலகம் பார்க்க பார்க்க நமக்கெல்லாம் மிக சந்தோஷம் தர மாதிரி, இந்த பயங்கரவாத பிரிவுகளுக்கு ரொம்ப சோகம் அழுகிற மாதிரி மிக பயங்கரமான தாக்குதல் நடத்தப்படுது. எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. நீண்ட கால இதை வந்து நீண்ட கால திட்டமா அங்குள்ள அந்த பயங்கரவாத அரசு நீக்கப்படும். இங்க நிறையவே சந்தோஷப்படுறீங்க இஸ்ரேல் மேல தாக்குதல் ஒண்ணுமே நடக்கல. நம்ம தீபாவளி பட்டாசு மேலே விழுந்தா கூட கொஞ்சம் அடிபடும், அதுவுமே அங்கே நடக்கல. ஒரே ஒரு யூத பிரஜை மட்டும்தான் காயப்பட்டிருக்காரு. இவனுக்கு தான் விடிய விடிய மெண்டலான் மாதிரி 181 பலாஸ்டிக் மிசைல கோடிக்கணக்காக செலவு பண்ணி விட்டு பிரயோஜனம் இல்லாம கோமாளி மாதிரி ஆகி போயிருக்கானுங்க. நன்றிகள்.